அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரஃபாவோட நாளில் நாளைக்கு நம்ம நோன்பு வைக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் சிறப்புகளை அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. அது என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹஜ்ஜுக்கு எல்லாராலையும் செல்ல முடியாது, வசதி படைத்தவர்கள் மட்டுமே என்ன செய்ய முடியும், ஹஜ்ஜுக்கு செய்து அங்கே உள்ள சில சில விஷயங்களை செய்து அவர்கள் ஹாஜிகளாகிறார்கள். நம்ம ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இந்த அரஃபாவோட நாளில் நோன்பு வைக்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்குன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இரண்டாவது சொன்னாங்க, துவாக்களிலே மிகச் சிறந்த துவா எதுன்னு கேட்டிங்கன்னா அரஃபா நாளில் நம்ம கேட்கப்படும் துவா. அன்னைக்கு அல்லாஹ் சுபஹானத்தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து நம்ம தேவைகளை கேட்குறான். இது அன்னைக்கு கேட்கப்படும் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அடுத்து மேலும் கூறினார்கள், அந்த அரஃபா நாளை நம்ம நோன்பு வைக்கிறனால நம்ம முன் வருடம் செய்த பாவங்களும் பின் வருடம் செய்யக்கூடிய பாவங்களையும் அல்லாஹ் சுபஹானத்தாலா மன்னித்து விடுகிறான். சுபஹானல்லாஹ். அடுத்து கேட்டிங்கன்னா அன்னைக்கு அல்லாஹ் சுபஹானத்தாலா நரகத்திலிருந்து நிறைய பேர்களை வந்து என்ன செய்கிறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான் என்று கூறினார்கள். இவ்வளவு சிறப்பு நிறைந்த இந்த அரஃபாவோட நாள் ஒரு நாள் நோன்பு வைக்கிறனால அல்லாஹ் சுப்ஹானஹு இவ்வளவு நன்மைகளை நமக்கு தர்றான். அதனால் நம்ம என்ன செய்யலாம், அனைவரும் இந்த அரஃபாவோட நாளை நோன்பு வைக்க பாக்கியம் பெற்றவர்கள் அனைவரும் நோன்பு வைக்க கொள்வோம் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.